அது சரி, நாம் நிறைய போட்டிருக்கிறத கொண்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோ.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போடுங்க.
ஆமாம், 50 ரூபா கூட தர மாட்டான் பிறவி. 50 ரூபா தான் நீர் பார்த்துக்கிடுறா.
ஆமா
எப்படி வாசலே கழிக்கின்றாலே தாரு தெரியுதா?
ஆமையா.
ம் வாய் வா.
வாயிலே வடை சுடுறாரு.
ஒரு கை வடை, ஒரு கை வடை,
ஒரு கை,
ஒரு கை வடை.
ஒரு கை வடை.
ஒரு கை
ஆமா,
வாசலேனா. ம் பிறகு
எங்கனையா அரைச்சிருந்தாரு.
வாழைப்பழம் வேணுமா மாமா? பழம், வாழைப்பழம் வேணுமா? வாழைப்பழம் அண்ணா இருக்கு பாருங்க.
ம் ஆமா
அப்படி பூத்து நிறைந்த புஷ்பவதி பெண்ணாக இருக்க என் தாய்க்கு தலைக்கு தண்ணி ஊற்றணும் என்று மனமிதில் எண்ணி மாதர்களை வரவழைத்தார்கள்.
சரி. ஆமா என்ன? ஆமா என்னய்யா?
அம்மா என் மாதர்களை அட்டகாளி 8 பேரும் ஆவா பூத்து இருக்கா நிறைந்து இருக்கா.
8 பேரும் இருக்கா பெண்ணுமானா
அம்மா புஷ்பவதி பெண்ணுமானா அவளுக்கு தலைக்கு தண்ணி ஊற்ற வேணும், சடங்கு சமுதாயங்கள் நடத்த வேணும்.
வேணும், நடத்த வேணும்,
நீங்க தண்ணீரும் கோதவே ஏ ஆத்துக்குத்தான் போனீரானா அங்க ஐரசத்து மிதக்குமோ.
நோ நீரானா
எம்மா குளத்துக்குத்தான் போனீரானா அங்க கொக்கு எச்சம் போட்டு இருக்கோம்.
நகுமாமோ பனீரானா போட்டிருக்கோ
ஐயா கிணத்துக்குத்தான் போனீரா ஏ கெண்ட சத்து மிதக்குமோ.
பனீரானா மதகுமாமோ
எம்மா ஊத்துக்குத்தான் போனீரானா அங்க உழுவ சத்து மிதக்கும்.
நீரானா மதகுமாமோ
ஏ ஆளரங்கா கஷமதி அங்க ஆனலையாம் பெண்ணலை ஏ அன்போடு ஓட்டிடுமா.
ரமதாயே என்னாலையா
அங்க ஆனலையில் தண்ணீர் கொண்டா ஏ அழிந்து போவா காளியர்கள்.
மா நீர் கொண்ட
நீங்க பெண்ணலையில் சென்றல்லவோ ஏ பெண்ணலையில் சென்றல்லவோ நீங்க தண்ணீரும் எடுக்கவே
நீர்கள் நல்லவோ சென்றல்லவோ எடுக்க வேணும்
பெண்ணலையில் நல்லவோ தெண்டலவோ தண்ணீரும்
என்னலையில்
தண்ணீரும்
எடுக்க வேணும்.
அம்மா ஏ மாதர்களே, ஆத்துக்கு போனா ஐரசத்து மிதக்கும்,
என்ன என்ன மிதக்கும்,
மதக்கும்
ஊத்துக்கு போனா உழுவ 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 மீன் எப்படி இருக்குங்க குழம்புக்கு?
உழுவ செத்து மிதக்கும். அம்மா ஏப்பா உழு
உழுவையில் முள் இருக்காதுண்ணே.
இருக்காது.
ஆமாம், உழுவையிலே 2 விதமாக இருக்கு.
ரெண்டு விதம் இருக்கு.
இந்த பயிர் வந்து வராமல் இருக்கும் தெரியுமா, அதுக்குள்ளே உழுவை நிறைய கிடக்கும்.
ஆமையா ஆமையா நெழுகிட்டு போகாம
அந்த நெளிஞ்சுக்கிட்டு போகிறது நெளிஞ்சான்.
பிடிச்சிருவான்.
அந்த உழுவையை வந்து அதை எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
என்ன எப்படி பிடிக்கணும்?
போய்கிட்டு இருக்கையிலே மண்டையை போய் சப்புன்னு ஒரு பொத்தி பொத்திக்கிறணும்.
மண்டையை பிடிச்சி இப்படி சப்புன்னு பிடிச்சி வைக்கிறணும். ஆ, என்ன?
நீ போய் குறுக்கில் பிடிச்சோன்னு வை, உன் கையுங்கிட்டு போயிடும்.
ஆமா, கையை கடிச்சிருவான். ம், ஆமா.
அதனால் ஆற்றுக்கு போனால் ஐர சத்து மிதக்கும், ஊற்றுக்கு போனால் உழுவ சத்து மிதக்கும், கிணத்துக்கு போனால் கெண்டை சத்து மிதக்கும், குளத்துக்கு போனால் கொக்கு எச்சம் போட்டிருக்கும்.
என்னய்யா? மிதக்கும் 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 போட்டிருக்கும்.
அப்போ ஆளரங்கா கசம்.
ஆமாய்யா.
கசம்.
ஆளரங்கா கசம் என்றால் ஆணலை பெண்ணலை,
என்னய்யா?
ஏழை
பெண்ணல.
ஆணலை பெண்ணலை.
ஆமா.
ஏழை
ஏலே ஆணலை பெண்ணலை என்னல
ஏய், ஆமா, பெண்ணல. என்னல
ஏழை
செத்தல.
என்னல என்னல?
உன்னத்தால ஏழை.
ஏய் ஆணலை பெண் அலை, இலை இல்லை அலை அலை.
ஏய், என்னல? ஆ, அலை.
நீ வாட்டுக்கு ஏழை ஏழை ஏழைன்னுக்கிட்டு இருக்க.
எனக்கு நாக்கு பெறல மாட்டுக்கு, பெறல மாட்டுக்கு.
நாக்கு சே வரையிலெல்லாம் உனக்கு நல்லா தான் பிறண்டு. ஏனே வரையில உனக்கு நல்லா தான் பிறண்டுது, வந்ததுக்கு அப்புறம் உனக்கு கொஞ்சம் பெறல மாட்டேக்கு, என்னன்னு தெரியல.
என்னய்யா? ஆமா, பெறல மாட்டுக்கு, பெறல மாட்டுக்கு, பெறல மாட்டுக்கு.
அதனால தான் உனக்கு பெறல மாட்டேக்கோ.
ஆமையா. ஆமா.
ஆணலை பெண்ணலை, ஆணலை பெண்ணலை எப்படி கண்டுபிடிக்கிறது?
சரி, எப்படிமா கண்டுபிடிக்கணும்?
ஆணலை நீ எங்கேயாவது பார்த்துருக்கியா?
இல்லையா, நான் ஒரு ஊர்லயும் பார்த்ததையே, ஒரு ஊர்லயும் தெரிஞ்சது இல்லையே எனக்கு.
என்ன வருஷத்தில் ஒரு 10 தடவை திருச்செந்தூர் கிட்ட வில்லுக்கு போகுது.
ஆமா, வில்லுக்கு போயிருக்கேன்.
அப்போ திருச்செந்தூர் கடலில் ஆணலையை பாக்கியா?
ஆமா.
ஆணலை எப்படி வரும்?
ஏப்பா,
ஏ பல்லு வளர்க்குனீங்களா இல்லையா? ஏனே ஏனே ஏன் அண்ணே பல்லு விளக்குனீங்களா இல்லையா?
ஓ, ஆணலை இது என்னது?
ஆனால.
ஆணலை இறைச்சல் போட்டு கூச்சல் போட்டு அவைய காட்டு வருதா?
ஆமையா, போட்டு வரோம்.
அவைய காடு போட்டு வரும். பெண்ணலை எப்படி வரும் தெரியுமா?
பெண்ணல.
ஹலோ
எப்படி வரும்?
ஹலோ.
என்ன திருச்செந்தூர் கடலில் பார்த்தேன்னா ஆணலையும் பெண்ணலையும் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்.
என்ன? ஆமையா. சரி.
ஆணலை அவையக்காடு போட்டு கூச்சல் போட்டு இறைச்சல் போட்டு ஆணலை ஆணையும் பெண்ணையும் கடற்கரையில் நிற்கும் பார்த்தியா?
அம்மா. ஆமையா.
ஆணையும் பெண்ணையும் சேர்த்து உள்ளே இழுத்துட்டு போயிடும்.
அவன் உள்ள இழுத்துட்டு போவோம்.
ஆமாம்.
பெண்ணால வரும், வெளியில கொண்டு பொத்தன் தள்ளிடும், வெளியில கொண்டு தள்ளிடும்.
பெண்ணலை என்ன செய்யும் தெரியுமா? ஆந்து அமர்ந்து பைய மெதுவாக வந்து ஆணையும் பெண்ணையும் கொண்டு வந்து கரையில் ஒதுக்கி தள்ளிட்டு போயிடும்.
ஆமா ஆமா, கடை ஓரமா கொண்டு ஒதுக்கிறோம்.
அதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்.
ஆண் பெண்கள்லாம் நாங்கள் வந்து சாந்த குணம் படைத்தவர்கள், அமைதியாக உள்ளவங்க.
ஆமா. ஆமையா. அமைதியான உள்ள
வாய்க்கு மேல் வாயை தூக்கி கீழ் வாயில் போட்டு, கீழ் வாயை தூக்கி மேல் வாயில் போட்டும் பேச தெரியாது, மேல் வாயை தூக்கி கீழ் வாயில் போட்டும் எங்களுக்கு பேச தெரியாது.
போட்டு. ஆமையா, பேசவே தெரியாது. ஆமா, ஊமை ஊற கெடுக்குமா பெருசாலி வீட்டை கெடுக்குமா?
நாங்கள் வந்து சொல்லு.
பெருசாலி வீட்டை கெடுக்குமா?
பெருச்சாளி தானே வீட்டை கொடுக்கும்.
ஆமா,
ஊமை என்னைக்கு ஊரவே கெடுக்காது.
கெடுக்காது.
ஊமைக்கு வாயே பேச தெரியாத எப்படியா வீட்டை கெடுக்க முடியும்?
அதான் சொல்லுவாங்க.
அதனால் அந்த பெண்கள் எல்லாம் நாங்கள்லாம் சாந்த குணம் படைத்தவர்கள், அமைதியாக வந்து அப்படியே உட்கார்ந்துருவோம்.
ஆமா ஆமா, சரிதான். ஆமா ஐயா. ஆமா, என்ன என்ன ஐயா,
நீங்கள் அப்படி இல்லை. ஆண்களெல்லாம் அவைய காடு போட்டு கூச்சல் போட்டு இரைச்சல் போட்டு விசிலெல்லாம் எப்படி இருக்குங்க?
நாங்க விசில் அடிப்போம்.
போன வாரம் நம்ம நல்லூர் காசியாபுரத்தில் முத்தாரம்மன் கோயில் குடை விழா.
என்ன? ஆமா ஐயா, கோயில்ல.
முத்தாரம்மன் கோயிலில் அந்த கோயிலுக்கும் நம்ம 11 வருஷம் போகிறோம்.
ஆமா ஆமா, பதிவை வைக்கிட்டு இருக்கோம், லீவே கிடையாது.
அப்போ ஆமாம், 11வது வருஷம் அங்கே அந்த கோயிலில் புதன்கிழமை அன்னைக்கு மத்தியானம் பார்த்தேன்னா அடேங்க அப்பா பாட்டெல்லாம் எப்படி இருக்குமுங்க?
ஆமா, என்ன? ஏ அப்பா, என்ன ஏம்மா, பெண்கள் கொஞ்சம் தான் கும்மி அடிச்சாங்க, சத்தமே கேட்கல.
கேட்கல.
எங்க ஆண்கள் அடிச்சாங்க பாருங்க, ஆட்டமும் பாட்டமும். என்ன ஆட்டம், என்ன ஆட்டம், என்ன ஆட்டம், என்ன இறைச்சல கொடா.
என்ன ஆட்டம், என்ன அவையக்காடு, என்ன கூச்சல், என்ன இறைச்சல். தம்பிமாரு கும்மி ஆட்டம்னு ஆட்டம்.
அந்த கும்மி ஆட்டம் தான் சிறப்பா இருந்தது.
நல்லூர் காசியாபுரம் தான் என் கும்மி ஆட்டத்தில் ஃபேமஸ்.
அண்ணாவி, நம்ம பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கும்மி மட்டும் அடிச்சுட்டு வந்தோம்.
ஆண்கள் கும்மி ஆட்டம் தான் சிறப்பா இருந்தது. ஆமா, என்ன?
ஆம்பளை பசங்க ஃபோக் ஆடுறாங்க, கிளாசிக் ஆடுறாங்க, குத்து பாட்டுக்கு ஆடுறாங்க, கும்மி அடிக்காங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆடுதாங்க.
ஆமா, அடிக்காங்க. ஆமா, நாங்க திறமைசாலி.
அப்படி
ஏ திறமசாலி.
வில்லாதி வீர சூராதி சூர.
உங்க சூரம் அப்பேற்பட்ட ஆட்டம் தம்பிமார்கள் ஆடுனாங்க பத்தியா?
ஆமா ஐயா. ஆமா,
இந்த 10-25 பெண்கள் வந்து இருந்தா ஒரு 50 ஆண்கள் வந்து பெண்களை சுத்தி காவலுக்கு நின்றுவாங்க.
சரி. ஆமா, ஏமா, அதுங்க நாங்க ரசிக்கிறதுக்கு தானே அவங்க ஆடுதாங்க.
ஓஹோ, நீங்க ரசிக்க நாங்க ஆடுறோம், இது நல்லா இருக்கே.
ஆமா ஆமா ஐயா. ஆமா, அதுக்கு தான் நாங்க கூட்டம் வந்துருக்கோம். திருவிழா தானே களை கட்டி இருக்கு.
களை கட்டி கெட்டட்டும் கெட்டட்டும் களை நல்லா.
அங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. ஆமா, அருமையாக கட்டி போட்டிருக்கு.
அதே போல அதாவது பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாக இருக்க தலைக்கு தண்ணி ஊற்ற வேணுமென்றே ஆனலையில் சென்று தண்ணீர் கொண்டு வந்து அம்பிகை 8 பேருக்கும் தலைக்கு தண்ணி ஊற்றி சடங்கு சம்பிரதாயங்களை நடத்தி அட்டமகா காளியர்கள் அவ்வளோ ஆலமராடியதில் ஆலமராடியதில் ஊஞ்சல் போட்டு ஆடுவார்.
என்ன ஐயா? ஆமா ஆமா, கொண்டு வந்து. ஆமா, என்னய்யா?
ஊஞ்சல் போட்டு ஆடும்போது ஐயா பார்த்தாரே மாமுனியும் எம்மா அடி எம்மா காளியர முத்தாரம்மா முப்போடாதி சந்தனமாரி சடமாரி அட்டகாளி 8 பேரும் என்னுடைய வார்த்தைகளும் இன்றைய நாள் முதலா சந்தனமங்காவ விட்டு வெளியே போக வேணுமன் மாமுனியும் சொன்னபோ மாமுனியும் சொன்னபோ ஏ காளியர்கள் யாது சொல்வார்?
ஆமா என்னய்யா? ஆமா, ஆமா, என்னய்யா? ஓய், என்ன சொன்ன போதே, சொன்ன போதே,
ஓ ஏ காளியர்கள் யாது அடே காளியர்கள் 8 பேரும் ஏதாத்த பெரியவர் என்ன குற்றம் நாங்கள் செய், என்ன தவறு நாங்கள் எதற்காக வெளியே போ அப்படியே போனோமானா ஊரு என்ன பேரு என்ன நாடு என்ன நகரம் என்ன
வெளியே போனோம். ஆமா ஆமா ஆமா,
என்னய்யா?
அம்மா யாரு அப்பா
அரே
ஏய்,
அறிய வேணும் தெரிய அறிய வேணும் தெரிய காளி அம்மா கேப்பாளாம்.
வேணும், தெரிய வேண்டும்,
அறிய வேண்டும் தெரிய வேண்டும், அறிய வேண்டும் தெரிய வேண்டும்.
அறிய வேணும்.
காளியமாக பாலம்
பாலோ
What what what.
சாமி அறிய வேணும் தெரிய வேணும் என்று காளியம்மா கேட்ட போது ஏ பார்த்தாரே என் பெருமாள் அந்த சந்தேனமாமுனியும் ஏ ஏடி அம்மா காளியர ஏ என்னுடைய வார்த்தைகளே
தெரிய வேணும். கேட்ட போது எம்பெருமா மாமோனியோ காளியர வார்த்தைகளு
ஏய் முத்தாரம்மா ஏன் முப்படாதி ஏ காளி ஏ மாரி இங்க வாங்க.
என்ன என்ன என்ன? ஏ காளி, ஏ உச்சிமாலி, என்ன?
உங்க அம்மா அப்பா நாடு நகரம் அறிய வேணும் தெரிய வேணுமேயானா நீங்க சின்னஞ்சிறு புள்ளிகளா இருந்திய உங்களை நான் பாலும் தேனும் சோறும் கொடுத்து வளர்த்து வந்தேன்.
ஆமா இருந்தீங்க. ஆமா சரி.
வளர்ந்து வாலியமாகி கன்னி பெண்ணாக இருப்பதனால தாத்தாவுக்கு பெண்ணை கண்டா பிடிக்கவே பிடிக்காதம்மா.
என்னய்யா? ஏம்மா தாத்தாவுக்கு பெண்ணை கண்டா பிடிக்காதா?
என்ன
அப்ப பேய கண்டா பிடிக்குமா?
பேய கண்டாவா?
ஆமா
பெண்ணை கண்டாவே பிடிக்காதீங்க, நீ பேய போய் பார்க்க சொல்ல.
பேயும் பிடிக்காதா? சரி, பையங்களை பேய பிடிக்கும். சடாமுனி
பையனை பிடிக்குமோ? பையனை
முனி முனி மொட்டை முனி. ஆமா,
பையனை மட்டும்தான் பிடிக்குமா, அப்பாவை பிடிக்காதான்.
அப்பா பிடிக்க, பையனை மட்டும் தான் பிடிக்குமாமா? அப்ப இது புது பேய்.
ஏன்னா அப்பாவுக்கு வயசாயிட்டுல.
அதனாலே ஏன்னா உங்களை போல ஒரு பெண்ணை நம்ப போய்த்தா திண்டாக திகைத்து திருவோடு கையில் எடுத்து தாத்தா தெரு தெருவா அலைகிறேனம்மா.
என்ன என்ன? சரி, திகைத்து. ஆமையா ஆமையா.
அதனாலே அம்மா ஏ காளியர்களை, இனி உங்களுக்கு சந்தனமாங்காவுக்குள் இடம் கிடையாது.
என்ன என்னய்யா? கிடையாது.
சந்தனமாங்காவை விட்டு வெளியே போய் ஊரு பேரு நாடு நகரம் அறிய வேணும் தெரிய வேணுமே. ஆனா நீங்கள் என்ன செய்ய வேணும் தெரியுமா?
ஆனால் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவனை நீங்க நினைக்க வேணும், ஏன் நினைக்க வேணும், நீங்க அக்கினிய வளர்க்க வேணும்,
நினைக்க வேணும், நினைக்க வேணும், வளர்க்க வேணும்,
ஆண்டவன நினைக்க வேண்டும்,
நினைக்க வேணும்.
நினைக்க வேணும்.
அகேனிய வளர்க்க வேண்டும்.
ஆண்டவனை தான் நினைத்தோ
தான் நினைத்து
தான் நினைத்து
அக்கினிய வளர்த்திரானா விமலரையும் தான் நினைத்து
வளர்த்தீரானா தான் நினைத்து
வேள்வி அது நீங்க வளர்க்க வேணும் மாமுனியும் சொன்ன போது
வளர்க்க வேணும் சொன்ன போது
சொன்ன போது
சொன்ன போது
மாதரெல்லாம் ஏது செய்வா
ஏது சொல்வா
மாமுனியோ சொன்ன போது
அப்பனே சொன்ன போது
சொன்ன போது
மாதரெல்லாம் சொல்வா.
ஏது ஏய் மாரியம்மா காளி முத்தாரம்மா முப்பிடாதி அக்கினிய வழங்க ஆண்டவன் பகவான் வருவார் என்று சந்தன மாமுனிவர் சொன்னபோது மங்கைமார்கள் 7 பேர்கள் 8 பேர்களும் ஒன்று கூடி ஆகேற்றும் என்று சம்மதித்து அவ என்ன விதமாகவே அக்கினியாகத்தை வளர்க்க வருகிறாள் தெரியுமா?
என்ன என்ன அம்மா வழங்க வருவார் என்னையா ஒன்று கூடி சம்மதித்து எப்படி
ஆள நல்ல குளிய வெட்டி,
கொடிய வெட்டிய
ஆள நல்ல குளிய வெட்டி,
கொடிய வெட்டிய
அத்தி குச்சி அரசங்குச்சி என்ன புங்கங்குச்சி புரசங்குச்சி
அரசஞ்சோப்பி புரசாங்கோச்சி
வன்னி குச்சி வெண்ணி குச்சி 21 குச்சிகளை அவ என தான் எடுத்து நாங்க என்ன கொங்கண்ணையோ
ஆமா ஆமையா
கொங்கணையோ
பட்
அவ நல்லெண்ண கொண்டல்லவோ 3 என்ன கொண்டு அம்பிகையா மொப்போடா அம்மையாகத்தையும் வளர்க்க சத்தியாக மது வளரும் போது ஈசனான சிவனாருக்கு அவ 8 பேரும் வளர்க்கும் வேள்வி விமலர் சிவனாருக்கு தாங்கலையே அம்மா காளியம்மா வளர்க்குயா கரை கண்ணனுக்கு பொறுக்கலையே ஏ முத்தாரம்மா வளர்க்குயாகோ ஏ முக்கணனுக்கு பொறுக்கலையே
கொண்டு
பட்
ஏ முப்போடாதி வளர்க்குயாகும் முக்கண ஜீவனாருக்கு பொறுக்கா ஏ வெக்கையது பொறுக்கா என்ன காணலது தாங்கா ஏ அட்டகாளி 8 பேரும் என் வழக்குகிற யாகத்தா இந்த ஆண்டவன் தான் சிவபெருமா ஆலாட்டு பட்டுவார் அவர் அருந்துயரங்கொள்ளுவாரா என்ன அருந்துயரங்கொள்ளும் போது ஏ பார்த்தாள பார்வதியா ஐயையோ ஐயையோ கடவுள் இல்லாத கைலாசம் போல் தெரிகிறதே, ஈசன் இல்லாத கைலாசமா இருக்க, சொக்கன் இல்லாத கைலாசமா தெரிகிறதே, சோதி மயங்களெல்லாம் குறைந்து போயிருக்கிறதே என்று சத்தி உமா பார்வதியா அவ மனமதியிலே எண்ணுவா, என்ன மனமதியிலே எண்ணும் போது ஏ பார்த்தாலே சிவபெருமா, ஏ அடி அடி பார்வதி நீ திருவிளக்க பொறுத்தடியோ, பகவான் தீவினைய பாரடியோ, ஏ சரவிளக்க பொறுத்தடியோ, பகவான் சங்கடத்தை பாரடியோ, நீ அகல் விளக்க பொற ஆண்டவன் துன்பங்களை பாரு என்று ஆண்டவனார் சொன்னபோது ஏ சத்தி உமா பார்வதியார் அவ சரவிளக்க பொறுத்ததாலே பகவான் சங்கடத்தை பார்க்க, ஏ அகல் விளக்க பொறுத்துதான் ஆண்டவன் துன்பங்களை பார்க்க, ஏ அடி அடி பார்வதிய உங்க அண்ணன் செய்த வேலையாலே இந்த அட்டகாளி 8 பேரும் அவ என்ன தானே அழிப்பதற்கு அம்மையாகத்தையே வளர்க்காள் என்ற ஆண்டவனார் சொன்னபோதே, ஆண்டவனார் சொன்னபோது ஆட்டக்காளியர்கள் யாது
என்ன என்ன ஆமையா இருக்க ஆமையா ஆமா What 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 ஏ பார்வதி, ஆமா ஆமையா. ஏய் what what ஆண்டவனா சொன்ன போது, ஆண்டவனா சொன்ன போது,
என்ன ஆண்டவன் ஆதிசக்தி அவ யாது செய்வா. ஆண்டவன் சிவபெருமான் சொன்னபோது அட்டா பார்த்தால் ஆதிபராசக்தியானவள்.
என்னய்யா என்ன சொல்றா?
ஆக ஆண்டவன் சிவபெருமான் இம்பிட்டு ஆலாட்டுப்பட்டு அருந்துயரம் கொண்டு வருகிறாரே என்று மனமதிலே எண்ணிக்கொண்டு ஆதி பராசக்தியானவ ஆண்டவனை ஆத்திதே திருப்பிடத்தில் வைத்துவிட்டு பகவானுக்கு தெரியாமல் யாகத்தை அணைக்க வருகிறாள்.
என்ன வருகிறாரா எண்ணிக்கொண்டு என்னய்யா? சரி அம்மா
யாகம் அணைக்க வருகிற பொழுது இந்த 8 பேரும் நெய்யை கோதி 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 ஊற்றி அவ எப்படி யாக வளர்க்கா?
என்ன என்னய்யா என்ன அம்மா ஏ அப்ப யாகம் எப்படி அழகா தெரியுமா? ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிளீம் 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 கங் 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 கணபதி வர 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 ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் கிளீம் கிளீம் கங் கணபதி வர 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 ஸ்வாகா. ஓம் கார்த்தியநாக வித்மகே கன்னியாகுமரிகே தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஓம் கார்த்தியநாக வித்மகே கன்னியாகுமரிகே தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிளீம் கிளீம் கங் கணபதி வர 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 ஸ்வாகா.
என்ன எப்போ பார்த்தாலும் என்னத்தை சாப்பிட்டா ஒரே சுவாக சுவாக சுவாகன்னுக்கிட்டு இருக்க.
காயத்ரி காயத்ரி மந்திரமா?
ஓ காயத்ரி மந்திரம் நீ அப்படி சொல்லலையேனே.
ஆமா. என்ன என்ன?
ஓம் கன்னியாகுமரி கன்னியாகுமரி சுவாக, ஓம் சுக்லாம்பரதம் சுக்லாம்பரதம் சுவாக.
ஆமா. சுக்லாமரம் சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்ன பதனம் ஓம் கிளிங் கிளிங் சுவாகா.
நீ பேசாட்டு சுவாக சுவாகங்க.
அப்ப எப்படி சொல்லுங்க? பாவ. ஆமா ஆமா. அப்பா
ஓ மச்சா, அதெல்லாம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த இடத்துல அதெல்லாம் சொல்லுவாங்க.
என்ன? ஆமையா,
காசி, ராமேஸ்வரம், பாபநாசம், குற்றாலம் அப்படின்னு சொல்லி, ஓ உங்க அம்மா பேர் சொல்லும், அப்பா பேரை சொல்லும், பூட்டனார் பூட்டி, ஓட்டன் ஓட்டி எல்லாம் சொல்லுமியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, சரி, சொல்லு. ஆமா ஆமா, 21 தலைமுறைக்கு. ஆமா, 21 தலைமுறைக்கு. ஆமா, அம்மா ரெண்டா? அப்ப சித்தி எத்தனை? சித்தி சித்தி சித்திக்கு 1000 ரூபாயா?
அம்மா 2, சித்தி 4.
சித்திக்கு பவர் கூட இல்ல, அதனால நான் ஆமா, அதனால 1000 ரூபா.
அடப்ப சித்திக்கு பவர் கூட. அதனாலே அதாவது அந்த சுவாகா இல்லை, இவர்கள் 8 பேர்களும் நெய்யை கோதி கோதி ஊற்றி யாகத்தை வளர்க்க, அப்படி யாகம் வளரும் போது பார்த்தாள் பார்வதிதேவி, எம்மாய காளியர்களே, அகினி யானை தேடுங்கோ,
என்ன? சரி, வளர்க்க என்னய்யா? என்ன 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 என்ன?
அணைத்திடுங்கோ
என்ன அக்கினி யானை தேடுங்கோ, நீங்க அக்கினி யானைக்காவிட்டார் ஏ அடி தங்க முப்போடா, ஏ
தேடுங்கோ அணைத்திடுங்கோ அணைய விட்டா
ஏய் பட் பட் பட்
காளியம்மா மாரியம்மா, நீங்க அக்கினிய அணைக்காவிட்டார் இந்த ஆண்டவன் தான் சிவபெருமான், அவர் அகிலத்திலே மாண்டு போவார். என்ன பகவானவர் மாண்டாரா?
ஏய்
உங்க அக்கா பார்வதிக்கு உலகத்தில மதிப்பு உண்டு, நீங்க வேள்வியத்தானே தேடுங்கோ, அந்த விமலரவர் மாண்டுவோ. ஏ விமலவர மாண்டாரா? ஏ விமலந்தேவி பார்வதிக்கு இந்த பூலோகத்தில் மதிப்பு உண்டு. ஏ அடியம்மா தங்கை மாற என்று பார்வதியா கேட்டபோது, ஏ அட்டகாளி 8 பேரும் அவ ஏறிட்டு பார்க்கலை, என்னை ஏறிட்டு பார்க்கலையே, சக்தி எதிர்பார்த்த பேசலை,
ஆமோ ஆமையா. ஏய் ஏடேட்டே மக்களையே, ஏடேட்டே மக்களையே.
அவ எதிர்பார்த்த. அடியே தங்கைமார்களே, அக்கினியை அணைங்க.
என்ன என்ன அணங்க
அக்கினியை அணைக்கலைன்னா ஆண்டவன் சிவபெருமான் உயிருக்கு ஆபத்து.
ஆபத்து ஆபத்து.
பகவான் மாண்டு மடிந்தாரானா உங்க அக்கா பார்வதிக்கு உலகத்துல மதிப்பு உண்டா?
ஆனால் என்னய்யா? கிடையவே கிடையாது.
வெக்கையை வேள்வியை அணைத்திடுங்க, விமலர் மாண்டு போவார் என்று சொல்ல.
ஆமா
ஏ அக்கா, அம்மா யாரு அப்பா யாரு என்று தெரியாமல் கன்னி பெண்களாகவே கானகத்துக்குள்ளே நாங்கள் 16 வயது வரைக்கும் வாழ்ந்து வருகிறோமே.
ஆமையா. என்ன தெரியாமல் என்ன? ஆமா,
அப்படி இருந்த போதிலும் அப்பமெல்லாம் நீ வரலை, இப்போ வந்து நின்றுக்கிட்டு உன் புருஷனுக்கு ஒரு ஆபத்துன்னு ஓடியாந்துட்டிய, அக்கினியை அணைங்க அணைங்கன்னு சொல்லுதிய.
என்ன என்ன வந்துட்டு ஓடி வந்து அக்னி அணைய அக்னி அணைங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், சொல்லிட்டு இருக்கீங்களா?
அக்கினியை நாங்கள் அணைக்க முடியாது, உன் புருஷனை காப்பாற்றணும்னு உனக்கு என்ன இருந்ததே ஆனா நீ போய் அக்கினியில இறங்க, அக்கினியை அணைச்சிக்கோ.
ஆமா, இருந்துதானால் அணைச்சிக்கோ.
ஆண்டவன் சிவனாரை காப்பாற்றி கொள் என்று சொல்ல, இவ 8 பேரும் பிடிவாதம் கொண்டவள் அல்லவா?
ஆமா. ஆமா சுவாமி.
இவ நினைச்சதை முடிச்சிருவாளே. இவ வழக்கும் யாகத்தால ஆண்டவனுக்கு ஆபத்தல்லவா?
முடிச்சிருவாள. ஆமா.
அன்று ஒரு நாளையிலே தாருகாபுரமதிலே மதனதற்க ராஜ மன்னனுக்கு தலைமகளாக தாட்சாயணி பார்வதியாக பிறந்தோம்.
என்னய்யா? ஆமா.
அன்று ஆண்டவனை அழிப்பதற்கு யாகம் வளர்த்தார்.
வளர்த்தால்.
தர்க்கமுடி ராஜ மன்னன் யாகம் வளர்க்க நாம யாகத்தை அணைக்க போனோம்.
ஆமா. சரி.
நம்மளுக்காக ஏகத்தை அணையாமல் நம்மளை அவமானப்படுத்தி விட்டதுனாலே ஆண்டவன் சிவபெருமான் இன்னும் நம்மளை ஏளினமா குத்தி குத்தி பேசுகிறார்.
ஆமா. பேசுறா.
அதனால இப்பவும் நாம அணைக்காம போனோமே ஆனா ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை இடத்திலே தோர்த்தமே ஆனா பகவான் மனைவி என்று சொல்வதற்கு எளப்பமாகிவிடும் அல்லவா?
என்ன? போனோமானா ஆனா ஆமையா.
அதனாலே பார்த்தாள் பார்வதாதேவியானவள்.
சரி.
பார்த்தாள், இவ 8 பேரும் வழக்கு யாகத்தாலே ஆண்டவனுக்கு ஆபத்து என்று விரி சடைய உழைத்தா அக்கினிய முக்காலும் சுற்று நாம் முடிவணங்கி நமஸ்காரங்களை செய்து ஆண்டவன் சிவனாரே மனதில் எண்ணி அம்பிகை 8 பேர்களும் அப்படியாகவே பார்வதி ஓடோடி வந்து அக்கி நீல அம்மா இறங்குதாள, ஏ இறங்குதாள.
என்ன? ஆமா. ஆமையா. உழைத்தால் சரி. எண்ணி என்னய்யா? ஆமா. இறங்குவாள.